அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத் விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதவையே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. சனி பெயர்ச்சி 2023. மொத்தம் 12 ராசிக்காரர்களுக்கும் சேர்ந்த ஒரு சிறப்பான பதிவு இது. மேஷம் முதல் மீனம் வரை எல்லாருமே இதை குறிப்பெடுத்துங்க. ரொம்ப முக்கியமான விஷயமும் கூட. இன்ஃபேக்ட் இந்த வீடியோ வந்து நான் இன்றைக்கி இந்த வீடியோவை பற்றி பேசுறதா, இந்த சப்ஜெக்ட் பேசுறதா இல்லை, வேறு ஒரு அருமையான சப்ஜெக்ட் ரெடி பண்ணி ரொம்ப ரொம்ப ஆத்மார்த்தமாக அது ஒரு விஷயம் பேசணும் வச்சுருந்தேன். சம இன்றைக்கி சனி பெயர்ச்சினால இந்த பேசுவோம் அப்படின்னு ஒரு எண்ணம் வந்தது. அதுக்கு காரணம் யாருன்னா ஒரு டாக்டர் ஒருத்தங்க, எனக்கு பேர் தெரியும், பட் நான் இப்போ சொல்ல விரும்பலை. இப்போ ஷேர் சேட்டில் ஒரு 2 hours back என்கிட்ட பேசினார். அவர் வந்து ஒரு MBBS படித்தவர், MD முடிச்சுட்டு மனநல மருத்துவராக தமிழ்நாட்டில் பணிபுரிஞ்சிட்ருக்கார் அரசு மருத்துவமனையில். அவர்கிட்ட பேசுனதுனால தான் அவர்கிட்ட அவர் மனைவிக்கிட்டே ஒரு 15 நிமிஷம் பேசினேன். அதோட விளைவாக தான் இந்த சனி பெயர்ச்சி 2023. நான் அதாவது வந்து நிறைய எனக்கு கோவப்படுறதுக்கெலாம் வந்து நிறைய தருணங்கள் இருக்குது, நிறைய சங்கடங்கள் இருக்குது, நிறைய வருத்தங்கள் இருக்குது. ஆனால் நான் என்னை சுருக்கி கொள்ளணும்னு நினச்ச பிறகு எதுக்கு நம்ம கோவப்பட்டு ஏன் அடுத்தவன் போய் வாயில் நின்று அவன் போகிறான் எப்படியாவது போகிறான் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். அந்த வகையில் நான் ஒரு டைமுக்கு அப்புறம் பேச்சு எனக்கு டெஃபினட்டாக சுருங்கும், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. அதில் மாற்றுக்கருத்தே யாருக்கும் இருக்க வேண்டாம். நான் வந்து ஒரு சராசரி சாமானிய மனிதன் தான் இந்த பூமியில். நமக்கு எந்த ஒரு பெரிய என்ன சொல்கிறது ரெக்கைகள், கூடுதல் ரெக்கைகள்லாம் கிடையாது, கூடுதல் ஆசீர்வாதம்லாம் கொடுக்கப்படலை. ஆனால் சில விஷயங்கள் ஒரு ப்ளஸ்ஸாக இருக்கலாம். சொக்கலிங்கம் நல்லவரா கெட்டவரா வல்லவரா அப்படின்லாம் 1000 கருத்துக்கள் இருந்துட்டு போட்டோம். ஆனால் சில விஷயங்கள் சொக்கலிங்கத்தால் தான் முடிந்தது அப்படின்னும் போது அப்போ சொக்கலிங்கம் வந்து ஆண்டாளால் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளை தான். அதில் எந்த டவுட்டும் எனக்கு கிடையாது. அது வந்து வேறு யாருக்கும் அந்த நான் விட்டு கொடுக்க முடியாது. விட்டு கொடுக்கறதுக்கான அவசியம் பக்கத்துலேயும் யாருமே கிடையாது. ஏதோ தங்க விமானம் பண்ணதுக்காக நான் சொல்லலை, இதுக்கு நிறைய விசேஷ உதாரணங்கள் நிறைய உண்டு.
இந்த இடத்துல என்னோடய அனுபவத்தில் நான் சொல்கிறது ஒரே ஒரு விஷயந்தான். குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சின்ற ஒரு 3 விஷயங்கள் கடந்த ஒரு 20 வருடங்களாக பெரிய அளவில் பேசப்படுகின்றது. ஒன்று. ரெண்டாவது பித்ரு சாபம், பித்ரு பிரச்சனை இருக்குது. அப்புறம் பெண் சாபம், அப்புறம் பில்லி சூன்யம் ஏவல், அப்புறம் வந்து உங்களுக்கு குழந்தையே கிடையாது, உங்களுக்கு திருமணமே ஆகாது, இது போன்று நிறைய பேர் நிறைய விஷயங்களை பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது ஒரு நாள் கிளாஸ், அரை நாள் கிளாஸ்லாம் போயிட்டு வந்து கூட தங்களை வந்து கடவுளாக நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க அந்த பேசக்கூடியவர்கள். அதன் விளைவாக என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால், மக்களுக்கு தன்னம்பிக்கை கொடுக்க வேண்டிய ஆட்கள் தன்னம்பிக்கையை அகற்றிட்டு இருக்காங்க. இது போனால் நான் சொல்கிறத பண்ணால் தான் நடக்கும், நான் சொல்கிறத பண்ணு அப்போ தான் நடக்கும், இது நடந்தே தீரும் அப்படின்ற மாதிரி பேசும்போது மக்களுக்கு பயம் வந்துடுது. அதில் ஒரு விஷயந்தான் அந்த சனி பெயர்ச்சி. அப்போ நான் என் அனுபவத்தில் நான் சொல்லக்கூடிய விஷயம் இன்றைக்கி நடந்த டிஸ்கஷன் தான் அதை முன் வைக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஏன்னா நான் அந்த டாக்டர் என்ன விஷயம் சொல்கிறாருன்னா, அவர் என்ன ஒரு 2-3 நிமிஷம் பாராட்டுறார். நான் மனநல மருத்துவராக இருந்து செய்ய முடியாத ஒரு விஷயத்தை நீங்கள் செய்கிறீங்க சொக்கலிங்கம், நல்ல விஷயம், அற்புதமாக பண்ணுறீங்க, நல்லா பண்ணுங்க. சின்ன ஒரு 28 வயசு பையன் தான் அவர். அவர் சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவர் ஒரு கோரிக்கையை முன் வைக்கிறார். மக்களுக்கு மனநல மருத்துவர்களை பற்றி அது இம்பார்ட்டன்ஸ் தெரியல. ஆஸ்திரேலியா, கனடா நாட்டில் போன்ற சில நாடுகளில் தான் வந்து ரெக்குவயர்மெண்ட் இருக்க மாதிரி இருக்குது. இப்போ நம்ம மக்களுக்கு தெரியணும்னா என்ன அப்படின்ற ஒரு விஷயத்த சொன்னார். அப்புறம் அவருக்கான கேள்வியை கேட்கும்போது அவருடைய அன்பு மனைவிக்கு ஒரு அழகான குழந்தை பிறக்கணும், அழகான ஒரு ஒரு நல்ல 3.5 கிலோ எடையுடைய ஒரு குழந்தை பிறக்கின்றது, இறந்து பிறக்கின்றது அப்படின்ற ஒரு விஷயத்த சொன்னபோது எனக்கே கொஞ்சம் ஒரு ஹார்ட் ஸ்டாப்பிங் ஒரு மூமெண்ட்டு தான் அது. ரொம்ப சங்கடமாக போச்சு. அவர் யாருன்னு தெரியாது, அவர் கருப்பா சிவப்பாலாம் எனக்கு தெரியாது. அவர் தேவக்கோட்டை, அவங்க மனைவி ஆறாவையல்னு சொல்கிறாரு, அவ்வளோதான் முடிஞ்சுது. அப்போது நான் அவர்கிட்ட சொன்னேன், சரிங்க சார், ஒன்று ஒன்றா சொன்னேன். இது மாதிரி அந்த மனநல மருத்துவர்களுக்கு பெரிய ரெக்குவயர்மெண்ட் இருக்கும், நம்ம பசங்களுக்கு வந்து ஆட்டிசம் இருக்குது, மைல்டு ஆட்டிசம் இருக்குன்னா எந்த தாயாரும் ஒத்துக்கிறது இல்லை. அதுக்கு ஸ்பீச் தெரப்பி போடணும், ஆக்குபேஷன் தெரப்பி போடணும், யாரும் அக்செப்ட் பண்ணுறதில்ல. என் குழந்தை போய் மென்டல்னு சொல்லிட்டியா அப்படிலாம் கிடையாது. அந்த குழந்தைக்கு ஒரு சேலஞ்ச் இருக்குது, அதை நம்ம அட்ரஸ் பண்ணால் அந்த குழந்தை சரியாயிடுன்றது தான் விஷயம். அந்த அந்த எஜுகேஷன் நமக்கு இல்லை. இப்போ மழை வந்தது, வெள்ளம் வந்தது, உடனே இனிமேல் எஜுகேஷன் ஆட்டோமேட்டிக்காக நம்ம பண்ண வேணாம். அடுத்து வீடு கட்டுறவன் எப்படி கட்டுவான்றது தெரியும். அடுத்து இது போல் பிரச்சனை வந்தால் தன்னை எப்படி தற்காத்துக்கொள்ளணும்னு மக்கள் ரெடி ஆகிடுவாங்க. இப்போ கொரோனா இப்போ வந்து அடுத்த வேவ் வருதுன்னா மக்கள் தெரியும். இப்போ முதல்ல எப்படி அடிப்பட்டோம், ரெண்டாவது அடிப்பட்டோம், மூணாவது வந்தால் எப்படி தற்காத்துக்கொள்ளணுன்றது தெரியும் மக்களுக்கு. அது போல் இது போல் விஷயங்கள் நடக்கும்போது தன்னை தற்காத்து கொள்வதற்கான ஒரு வழிமுறையை அவன் வந்து ஆட்டோமேட்டிக்காக செட்ரேட் பண்ணிடுறான். அப்போது இந்த இடத்துல அவருக்கு அந்த குழந்தை இறந்ததுக்கு என்ன காரணம் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லும்போது நான் சொன்னேன், சார் பொதுவாக உங்கள் வீட்டில் யாராவது வட்டி தொழில் பண்ணாங்களா சார்னு. ஆமாம், எங்கள் அப்பா அப்புறம் எங்கள் தாத்தா ஏதோ சொன்னார், எங்கள் மாமனார் ஏதோ சொன்னாப்புல. அது அவர் வேணும்ட்டு ஆசைப்பட்டு பண்ண விஷயம் இல்லை. நான் திரும்பவும் சொல்கிறேன் என்னுடைய உறவுகளுக்கு, நீங்கள் என்ன சனி எங்கேருந்து எங்கே பெயர்ந்தாலும், ராகு கேது எப்படி பேச்சு நடந்தாலும், என்ன மாதிரி குரு பேச்சாக நடந்தாலும், நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளுக்கும் செய்கின்ற வேலைக்கும் செய்த வேலைக்கும் வாழ்கின்ற வாழ்க்கைக்கும் வாழப்போகிற வாழ்க்கைக்கும் வாழ்ந்த வாழ்க்கைக்கும் ஒரு தொடர்பு உண்டு. நீங்கன்னா நீங்கள் இல்லை, நீங்கள் மட்டுமல்ல, நீங்கள் உங்கள் மனைவி கல்யாணம் ஆகியிருந்தால் உங்களுடைய குழந்தைகள், உங்கள் அம்மா அப்பா, உங்கள் தங்க அக்கா அண்ணன் தம்பி, உங்களுடைய பேரன் பேத்திகள், இது அப்படியே அந்த செயின். அப்போது பண்ணக்கூடாத தொழில் அப்படின்னு சொல்லும்போது நான் சொல்கிறேன், நான் திரும்பவும் சொல்கிறேன், எனக்கு நான் யாரிடமும் ஏமாறலை, எந்த கந்து வட்டிக்காரனும் என்னை ஏமாற்றலை, எந்த வட்டி கொடுறவங்களும் எனக்கு எதிரானவர்கள் இல்லை. அவங்க பாவம் அந்த தொழிலாக பண்ணுறாங்க, அவங்களுக்கு வேறு வழி தெரியாது. பட் இருந்தாலும் அதோட பாதிப்பை நான் சொல்ல வேண்டியது ஒரு சக தமிழனாக என்னுடைய கடமை. வட்டி தொழில் யார் செய்தாலும் அந்த வீட்டில் ஒரு அசௌகரியமான சில விஷயங்கள் நடக்கும். எப்படி நீங்கள் வந்து கம்மியான வட்டி கொடுத்தாலும் சரிதான், அதிக வட்டி கொடுத்தாலும் சரிதான், நீங்கள் 10 வட்டி கொடுத்தாலும் சரிதான், அரை வட்டி கால் வட்டி கொடுத்தாலும் சரிதான், வட்டி வட்டி தான். ஸோ அதை நம்ம பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்கிறேன்னா உங்கள் நல்லதுக்காக சொல்கிறேன். நம்பர் 2, மரம் வெட்டக்கூடாது, மரத்தொழில் பண்ணாதீங்க. நீ எப்படி வீடு கட்டுவான், எப்படி கதை வைப்பான், அதெல்லாம் உனக்கும் எனக்கும் தேவையில்லை, நீ பண்ணாத, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. மூன்றாவது, கலப்பட தொழில் பண்ணாதீங்க. நான்காவது, கல்லை வெட்டாதீங்க, மண்ணை விற்காதீங்க, தண்ணியை விற்காதீங்க. தண்ணியை விற்கிறத விட அயோக்கியத்தனம் எதுவுமே கிடையாது. தாய்ப்பாலை விற்றாலும் விற்கலாம், தண்ணியை விற்கக்கூடாது அப்படின்னு ஒரு சொற்றொடர் உண்டு. இன்ஃபேக்ட் டெல்லியில் ஒரு முறை இந்த குர்கான் பக்கத்தில் இருந்தப்போ ஒரு பெரிய இடத்துல ஒருத்தவங்க சொன்னாங்க, அவங்க ஃபேமிலியில் ஏதோ கின்லே வாட்டர் ஃபில் பண்ணேன்னு பேரண்ட்ஸ் சொன்னப்போ பாட்டி வந்து 3 நாள் சாப்பிடாம இருந்துட்டாங்களாம். நம்ம குடும்பம் எவ்வளோ பேர்பட்ட குடும்பம், நம்ம தண்ணி எல்லாருக்கும் கொடுத்த குடும்பம், தண்ணியை விற்று நீ இது ஒரு பெரிய விஷயமா என்கிட்ட சொல்லிட்டு இருக்க, என்கிட்ட பேசாதன்னு சொல்லி அப்புறம் அந்த தொழிலையும் அவங்க மாற்றிக்கிட்டாங்க. அதெல்லாம் வந்து தவறான தொழில்கள். இது போல் நிறைய உள்ளே போய் சொல்ல லஞ்சம் வாங்குறது, லஞ்சம் வாங்கலாம், இன்றைக்கி நல்லா வருமானம் கொட்டு கொட்டுன்னு கொட்டும். இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இப்போ இன்றைக்கி ஒரு மினிஸ்டர் வந்து எப்போ வேணால் பதவி போயிடும், இன்னொரு மினிஸ்டர் ஜெயிலில் இருக்கார். ஒரு ஜெயலலிதான்னு ஒரு சிஎம் இருந்தாங்க, அவங்க தெரியும் அவங்க என்ன பண்ணாங்கன்னு சொல்லிட்டு அவங்க லைஃப் எப்படி முடிஞ்சுது. ஸோ அரசியல் இருக்கீங்கன்னா முடிஞ்சால் லஞ்சம் வாங்காமல் இருங்க, அரசியலுக்கு போகாமல் இருங்க. போயிட்டீங்கன்னா லஞ்சம் வாங்காமல் இருங்க. நான் வாங்க மாட்டேன், அவங்க வாங்கிப்பாங்க, ஆனால் நான் இருப்பேன் அப்படின்னா அது பாவம் தான். நான் கையெழுத்து போடுவேன், நான் வாங்கிக்க மாட்டேன்னா பாவம் தான். நேர்மைன்ற ஒரு விஷயத்துக்கு வந்து ஈக்குவலன்ஸே கிடையாது. அப்போ நீங்கள் செய்கிற தொழிலில் வட்டியிலேருந்து லஞ்சம் வரைக்கும் நம்ம ஒரு 15 தொழில் சொல்லலாம். அப்போ இந்த தொழில்கள் நீங்கள் வந்து இருந்திருந்தாங்கன்னா முன்னோர்கள், நீங்கள் என்ன தான் சனி பெயர்ச்சிக்கு என்ன தான் வந்து மேஷத்துலேருந்து மீனம் வரைக்கும் என்ன ராசி இருந்தாலும் இந்த 10-15 தொழில்கள் மோசமான பூமிக்கு எதிரான தொழில்களை நாம் செய்யும் பொழுது அதுக்கான பாதிப்புகள் வந்து நம்ம வந்து அடைந்தே தீரும். அப்போ என்ன பண்ணணும்னு சொல்லிங்க, இப்போ சனி பெயர்ச்சி இருக்குது, எங்கள் முன்னோர்கள் பண்ணிட்டாங்க, பித்ரு சாபம் வந்து பெண் சாபம், பயங்கரமான சாபம் இருக்குது, அது இருக்குது இது இருக்குன்னு எல்லாமே சொல்கிறாங்களே, என்ன பண்ணுறது, எப்படி இதுலேருந்து நான் மீண்டு வர்றது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் திரும்பவும் சொல்கிறேன், 3 எளிமையான விஷயங்கள். ஒன்று, நம்ம நாட்டில் ஏற்றத்தாழ்வு இருக்கின்றது. இங்கே உயர்ந்த ஜாதி தாழ்ந்த ஜாதின்னு ஒரு விஷயம் இருக்கின்றது. ஏன் தாழ்ந்த ஜாதின்னு வந்து இவங்க பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட, மிகவும் தாழ்த்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, மிகவும் தாழ்த்தப்பட்ட, உயர்ந்த, மிகவும் உயர்ந்த, இப்படி கட்டமைப்பு எப்படி உருவானதெல்லாம் எனக்கு தெரியாது. அது ஒருத்தன் ஹிந்துவாக இருந்து முஸ்லீமாக மாறினாலும் அங்கேயும் அந்த தீண்டாமை இருக்கின்றது. ஒரு கிறிஸ்துவனாக மாறினா கூட இவன் எஸ்சி கிறிஸ்டின், இவன் வந்து நாடார் கிறிஸ்டினு, இவன் கவுண்டர் கிறிஸ்டினு, இவன் வெள்ளாளர் கிறிஸ்டின் எல்லாம் சொல்கிறாங்க ஒழிய அவன் கிறிஸ்டின்ற ஒரே பேரில் நான் அழைக்கப்படலை. அப்போ ஹிந்துக்கள்லேயும் இருக்குது, இஸ்லாமியர்லேயும் இருக்குது, முஸ்லீம்லேயும் இருக்குது, கிறிஸ்துவர்லேயும் இருக்கணும் போது அப்போ நான் உங்களுக்கு சொல்கிறது, இந்த ஏற்றத்தாழ்வை எவனோ பண்ணிட்டான், அதை நம்ம அந்த சப்ஜெக்டுக்குள்ளே போக வேண்டாம். அந்த ஏற்றத்தாழ்வை நம்ம செட்ரேட் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் கீழே இருக்கணும்னா மேலே கொண்டு வரணும். அப்போ கீழே இருக்கக்கூடியவங்கன்னா யார்? அது வந்து கீழே இருக்கவங்கன்னா ஜாதி மட்டும் நான் சொல்லலை, அது உயர்ந்த ஜாதிலையும் கீழே இருக்கலாம், தாழ்த்தப்பட்டவர்களையும் கீழே இருக்கலாம், பிற்படுத்தப்பட்டவர் மிகவும் பிற்படுத்தப்பட்ட ஆளும் கீழே இருக்கலாம். அப்போ நமக்கு கீழே எவன் இருக்கானோ அவனுக்கு படிப்பை கொடுங்க. நம்பர் 2, அந்த வீட்டில் திருமணம் இருக்காது. அந்த திருமணம் பண்ணணும்னு ஆசை இருக்கும், ஆனால் தங்கம் இருக்காது. 1 கிராம், அரை கிராம், 2 கிராம் ஆசை தீர தங்கம் வாங்கி கொடுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஆட்களுக்கு. சும்மா அவங்க வேலைக்காரிக்கு வாங்கி கொடுத்துறேன் அப்படிலாம் கிடையாது. நம்ம முகம் தெரியாத ஆளுக்கு நீங்கள் பண்ணணும் நீங்கள். ஸோ இது ஒரு மிகப்பெரிய விஷயமாக நான் பார்க்குறேன். ஒரு ஒரு இன்றைக்கி ஒரு பெரிய அடக்குமுறை இருக்குது. ஒரு இன்றைக்கி வந்து நீங்கள் கவர்மெண்ட் ஸ்கூல்லலாம் வந்து ஒரு குழந்தைய ஏன் சேர்க்கலை அப்படின்னு டீச்சர்லாம் கேட்டிங்கன்னா அங்கே உடனே சொல்லுவாங்க, அங்கே எஸ்சி பசங்களாம் வருதுங்க அப்படின்னா, ஏதோ எஸ்சி பசங்க அப்படின்னாலே ஏதோ வன்னியர் வீட்டு பிள்ளைங்கனாலே கெட்ட வார்த்தை பேசும், ரவுடிசம் பேசுன்ற மாதிரி டீச்சர்ஸ்களுக்கும் இன்றைக்கி வந்து ஒரு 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 மைண்ட் செட் இருக்குது. அது வந்து காரணம் வந்து நம்ம சமுதாயம் அமைப்பு கட்டமைப்பு அப்படி. அப்போ இதை உடைக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து அரசியலை வந்து நம்ம ஆயுதமாக எடுக்கக்கூடாது, படிப்பை தான் ஆயுதமாக எடுக்கணும். அப்போ அந்த பிள்ளைகளை படிக்க வைப்போம். ஒவ்வொரு வீட்லேயும் தாழ்த்தப்பட்ட அப்புறம் அதாவது 2 கம்யூனிட்டி வந்து ரொம்ப ரொம்ப டிப்ரைவ்டு கம்யூனிட்டி, ரொம்ப சங்கடப்படுற கம்யூனிட்டி. ஒன்று வந்து வன்னியர்ஸ் அண்ட் ஒன்று வந்து தாழ்த்தப்பட்ட மக்கள். இவங்க ரெண்டு பேருக்கும் படிப்புன்ற ஒரு விஷயத்தை கொடுத்து ரெண்டு கம்யூனிட்டியும் மேலே வரணும். அதற்கு நம்மால் செய்த உதவி, நம்மால் என்னெல்லாம் உதவிகள் செய்ய முடியுமோ செய்வோம். ஒன்று. ரெண்டாவது ரொம்ப முக்கியமானது, நீங்கள் இப்போ நான்லாம் சனி பெயர்ச்சியெலாம் நான் வந்து எந்த சனீஸ்வரன் கோயிலுக்கு நான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க, நான் இப்போ கூட 1 ஹவர் மேலே லைவ் பண்ணேன், எந்த கோயிலும் போய் நிற்கல, எந்த பட்டையும் போட்டு நிற்கல. நான் நார்மலாக தானே இருக்கேன். நான் ஒரு இந்து தானே, ஒரு இந்து அமைப்போட மாநில தலைவர் தானே, நான் பவர்ஃபுல்லான இந்து அமைப்போட மாநில தலைவர் தானே. அப்போ நான் வந்து அதை முன்னுதாரணமாக எடுத்துகிட்டு போகல இல்லையா? அந்த எவன் பயப்படுறான்னா தன்னுடைய கடவுள் மேலே, முக்கியமான அந்த அல்டிமேட் கடவுள் மேலே நம்பிக்கை இல்லாதவங்க தான் அந்த சனி பெயர்ச்சி அப்படின்னு போய் நிற்பாங்க, ராகு கேது பெயர்ச்சின்னு போய் நிற்பாங்க. நம்ம அப்படி நிற்க வேண்டாம். நமக்கு நம்ம கடவுள் மேலே நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் வந்து அடுத்த விஷயம் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப முக்கியமான விஷயம், உங்களுடைய வட்டாரத்தில் இருக்கக்கூடிய கோயில்கள் அப்படின்னு ஏதோ ஒரு பழைய கோயில் இருக்கும். அந்த கோயிலை வந்து புனரமைப்புங்க. அந்த கோவிலில் வந்து ஒரு 6 வேளை பூஜை நடக்கட்டும். அந்த கோயிலுக்கு எண்ணெய் வாங்கி கொடுங்க. அந்த கோயில் பூசாரி சம்பாதிக்கட்டும். உடனே அவன் இந்த மாதிரி 10 பேர்ட்ட வாங்குறான், அவன் 50,000 60,000 வாங்கினா அந்த வேலையை வந்து நீ முன்னால் பண்ண முடியாது, என்னால் பண்ண முடியாது. ஸோ கோவில்ன்ற ஒரு விஷயம் இருக்கணும் அப்படின்னும்பொழுது அந்த கோவில் சார்ந்த விஷயங்களுக்கு ஒரு பசு வாங்கி தரலாம். ஒரு கோயிலுக்கு, ஒரு கோயிலில் வந்து அந்த பசுவை பராமரிக்கிறதுக்கு ஒரு 2 குடும்பத்துக்கு உதவி பண்ணலாம். இப்படி நம்ம திட்டமிட்டோம் அப்படின்னு சொன்னால் அது வந்து ஒரு மிக சிறந்த பரிகாரம். அப்போ நீங்கள் எதை பற்றியும் நீங்கள் பயப்பட வேணாம், எந்த பேச்சை பற்றியும் பயப்பட வேணாம். நீங்களும் ஆட்டோமேட்டிக்காக கீழே இருந்து மேலே பெயர்ந்துடுவீங்க, மேலே போயிடுவீங்க, மேலே இல்லை மேலே அடுத்த லெவலுக்கு. மூன்றாவது விஷயம், எங்கெல்லாம் உதவி தேவைப்படுதோ அங்கே உதவிகரம் நீட்டி ஆகணும். இந்த 3 விஷயங்கள் தான். இப்போ அந்த தம்பிக்காக தான் நான் சொன்னேன், நமக்கு நிச்சயமாக குழந்தை கிடைக்கும். இந்த கோயில் திருவண்ணாமலை போங்க போங்க ஏதோ சொல்லியாச்சு. நான் அந்த அதுக்கப்புறம் ஒரு அம்மா கூட கேட்டாங்க, திருவள்ளூர்லேருந்து ஒருத்தங்க, அவங்களுக்கும் சொன்னதான், உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்கிறது தான். எந்த அளவுக்கு உதவி அப்படின்னு ஒரு விஷயம் எங்கெல்லாம் வந்து தேவைப்படுதோ அங்கெல்லாம் யாரையும் ஆள்லாம் பிடிக்காதீங்க. நாம் முன்னாடி ஃப்ரண்ட் அண்ட் பண்ணுவோம், நாம் ஒரு ஃப்ரண்ட் ரன்னராக இருப்போம், நாம் அதை முன்னெடுத்து சென்று அதை போய் பண்ணுவோம். இப்போ எனக்கு யார் சொல்லி கொடுத்தா, இப்போ வந்து சென்னையை நான் சீரியஸாக எடுத்துக்கல. ஏன்னா சென்னைக்கு வந்து சென்னையோட பேரழிவுக்கு காரணம் மக்கள் தான். 65-70% மக்கள் தான். அரசியல்வாதி நான் உண்மையிலே சொல்கிறேன், நான் ஆனஸ்ட்டாக சொல்கிறேன், நான் எந்த கட்சி சார்பு இல்லாமல் சொல்கிறேன், நான் தெள்ள தெளிவாக சொல்கிறேன். இந்த கவர்மெண்ட்டு இப்போ இருக்கக்கூடிய டிஎம்கே கவர்மெண்ட் வந்து இந்த 2 வருஷம் இந்த வேலையை செய்யலைன்னா இதோட பாதிப்பு இன்னும் அதிகமாக இருந்திருக்குன்றது தான் பிடபிள்யூடியில் மெத்த படித்த பிடபிள்யூ ஆஃபீஸர்ஸ் என்கிட்ட சொன்ன விஷயம். எண்ணூரில் கொஞ்சம் இன்கம்ப்ளீட்டாக இருந்தது.
மேக்ரோ ட்ரெயின் வந்து பள்ளிக்கரணையில் போடலை, அது அமையலை. இப்போ முகலிவாக்கம் இந்த பக்கம்லாம் மேக்ரோ ட்ரெயின் இருக்குது. அப்போ இவங்க பண்ணியிருக்காங்க, அதில் எந்த மாற்று கருத்தும் வேண்டாம். ஸோ வேரின் வந்து திருநெல்வேலியில் நடந்தது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அங்கே வந்து மக்கள் யார் இது யாருமே எதிர்பாராது, யாருமே வந்து இன்ஃபேக்ட் வந்து ப்ரோ ஆக்டிவாக திங்க் பண்ணக்கூட யாராலையுமே முடிஞ்சிருக்காது. 40 சென்டிமீட்டர் மழை பெஞ்சால் தண்ணி எவ்வளோ வரும், வந்ததுன்னா எங்கெல்லாம் போகுன்றது இப்போ கொரோனா வந்ததுக்கப்புறம் நம்ம எப்படி நடக்கும்னு நமக்கு தெரியும். ஸோ இது முன்னாடி நடந்துடுச்சு அப்படின்னா நமக்கு தெரியும், முன்னாடி நடக்கலை அப்படின்னு தெரியாது. ஸோ ஏற்கனவே 92ல் நடந்திருந்தாலும் இந்த அளவுக்கு அது பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தலை. இந்த அளவுக்கு ஏற்படுத்தியிருக்கணும் போது மேபி இனிமேல் ஃப்யூச்சரில் அதை கட்டமைக்கலாம் ஏதோ ஒரு விஷயத்தை. ஸோ அந்த வகையில் நம்ம சென்னை நமக்கு பெரிய விஷயம் கிடையாது. இப்போ நான் சொல்கிறேன், திருநெல்வேலியில் பெரிய அளவுக்கு பாதிப்பு. திருநெல்வேலி கூட டவுன் தான். எனக்கு அங்கே கூட இருக்க கூட கொஞ்சம் வசதியானவங்க இருப்பாங்க, ஏதோ முன்ன பின்ன அந்த ஜாதி இதெல்லாம் பார்த்து எம்எல்ஏ பார்த்து பண்ணிவிடுவாங்க. நம்ம கொங்கராயக்குறிச்சின்னு ஒரு கோயில் எடுத்தோம் கையில், மணக்கரைன்னு ஒரு கோயில் எடுத்தோம் கையில், மலைமேல் பாரதின்னு எடுத்தோம். அந்த வட்டாரத்துலேருந்து அப்படியே தூத்துக்குடி செக்மெண்ட்டு, சாத்தான்குளம் அந்த ஏரியா ஃபுல்லாகவே எல்லா ஜாதி மக்களுமே பாதிக்கப்பட்டாங்க, ஸ்ரீவைகுண்டம் ஏரியா. அப்போது அங்கே யாருமே எனக்கு சொந்தக்காரன் யாரும் கிடையாது, தெரிஞ்சவன் யாரும் கிடையாது. அந்த பிராமணர் ஒருத்தரை கூப்பிட்டேன், என்னங்க பண்ணுறதுன்ட்டு. நான் ஜெனியூனான லிஸ்ட் இருக்குங்க, ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு 50 பேர், 80 பேர், 130 பேர், 160 பேர்னு சொல்லிட்டு அப்படின்னு நம்ம கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி நம்ம கொடுக்குறோன்னா மண்டே கொடுக்க போகிறோம். இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ எனக்கு யாரும் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கல. பிரைம் மினிஸ்டர் கூப்பிட்டு Chockalingam go and do this work, you are to front எண்ட்லாம் சொல்லலை. இப்போ நான் இன்ஃபேக்ட் நான் போகவும் போகிறல, போக முடியாது. ரெண்டாவது விஷயம், போகக்கூடிய ஆளும் நான் கிடையாது. இப்போ என்னோடய நண்பர் Sai Siva, Nagarajan sir, Pandiarajan sir, Sakthivel sir, இவங்க தான் போய் நிற்பாங்க. அந்த லோக்கல் பீப்புளோடு சேர்ந்து கரெக்டான ஆட்களை கொடுக்க போகிறாங்க. அப்போது இந்த இடத்துல நான் எப்படி முன்னெடுத்தணும், அது போல் நீங்களும் முன்னெடுக்கணும். இப்போ இங்கே ஒரு பிரச்சனை இருக்குது. இப்போ நீங்கள் சென்னை பிரச்சனைக்கு நீங்கள் கையில் எடுக்கலாம். சப்போஸ் வந்து உங்களுக்கு திருநெல்வேலி தெரியாது, சென்னை தெரியும்னா சென்னை பிரச்சனைக்கு கையில் எடுத்து ஒரு 10 பேருக்கு பால் வாங்கி கொடுத்துருக்கலாம், ஒரு 100 பேருக்கு இதை பண்ணிக்கலாம், அதை பண்ணிக்கலாம். நம்ம வீட்டில் கரண்ட் வந்துடக்கூடாது, நம்ம வீட்டில் ஷாக் அடிச்சிடக்கூடாது, நம்ம பொண்டாட்டி பிள்ளைங்களை பாதுகாக்கிறது மட்டும்தான் நம்ம வேலை நினச்சோன்னா we are unfit. அப்போ முதல் விஷயம், இது போன்ற பேச்சுக்களுக்கு பயப்படக்கூடாதுன்னா கீழே இருக்கணும் மேலே கொண்டு வரணும். அது படிப்பு. நம்பர் 2 வந்து தங்கம் போன்ற விஷயங்கள் கல்யாணத்திற்கு. ரெண்டாவது விஷயம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட், கோயில்களை புனரமைப்பதற்கு கோயிலை சப்போர்ட் பண்ணுறது, கோயில் எனக்கூடிய அட்டூழியங்களை தடுத்து அங்கே நடக்கக்கூடிய லஞ்ச லாவணங்களை கட் பண்ணி அந்த கோவிலை வந்து அடுத்த கட்டம் கொண்டு போகணும். மூன்றாவது, நம்ம ஆட்கள் வந்து செய்யக்கூடிய தொழில் அப்படின்றபோது இது போன்ற தொழில்கள்லாம் பண்ணிங்கன்னா எந்த காலத்துலையும் உங்களை கடவுள் காப்பாற்று. அவன் பண்ணுறானே அப்படின்னா அவனுக்கு லேட் ஆகுது, அவ்வளோதான். நிச்சயமாக கடவுள் கொடுப்பாரு. அது எந்த நான் வந்து முட்டாள நான் வந்து ஒரு ஆராய்ச்சி பண்ணாமல் இந்த விஷயத்த சொல்கிறதுக்கு. அப்போ மூணாவது விஷயம், இது போல் எங்கெல்லாம் உதவி தேவைப்படுதோ அங்கே உதவி பண்ணுங்கள். அப்போ நீங்கள் எந்த பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு பெயர்ச்சி, கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி எல்லாம் கவலைப்பட வேணாம். உங்களை பற்றி யார் என்ன சொல்லலாம்னு கவலைப்பட வேணாம். உங்கள் பாதை தனி பாதை, உங்கள் வழி தனி வழி. நீங்கள் நடக்கிறது தான் வந்து எல்லாருக்கான வழியாக இருக்கும். நீங்கள் தான் வந்து முதல்வராக இருப்பீங்க, நீங்கள் தான் முதன்மையானவராக இருப்பீங்க. ஸோ அந்த வகையில் அந்த இலக்கோடு நீங்கள் பயணப்படணும்னா நான் சொன்ன இந்த 3 விஷயத்தை கையில் எடுத்துங்க. அந்த டாக்டருக்கு சொன்னது தான் அவருக்கு நல்லது நடக்கும். ரெட்டை குழந்தைகளை பிறக்கட்டும். மீனாட்சி போய் பார்க்க சொல்லியிருக்கேன், அண்ணாமலையாரை பிடிச்சிக்க சொல்லியிருக்கேன். அதே போல் நீங்களும் உங்களுக்கும் நான் சொல்கிறது என்னென்னா, நம்ம ஊரில் இருக்கக்கூடிய கோயில்கள், பழைய கோயில்களை ரெடி பண்ணுவோம். இந்த புதுசாக கோயிலெலாம் கட்ட வேணாம், பிள்ளையார் கோயில், முருகர் கோயிலெலாம் கட்ட வேணாம். எங்கெங்கெல்லாம் கோயில் இருக்கோ அந்த கோயிலெலாம் செட்ரேட் பண்ணாலே போதும், அது பெரிய புண்ணியம். கோயிலை கட்டமைக்க முடியலனா கூட புதுசாக இருக்கிறத வந்து பாதுகாத்தாலே அது ஒரு பெரிய விஷயந்தான். அந்த வகையில் நாம் இது வந்து ஒரு தெய்வ தொண்டாகவும் மனிதர்களுக்கான தொண்டாகவும் ஒரு சமுதாய மாற்றத்தை கொண்டு வருவதற்காகவும் மக்களுக்காக தான் நாம் இருக்கோம். அவங்க நல்லா இருந்தால் தான். இப்போ அங்கே இருக்கக்கூடிய திருநெல்வேலி இருக்கக்கூடிய விவசாய பெல்ட்டில் இருக்கக்கூடிய அத்தனை விவசாயம் இப்போ பாதிப்படைஞ்சிருக்கான். மற்ற தஞ்சாவூர் பெல்ட் மாதிரிலாம் அவங்களுக்கு தெரியாது. தஞ்சாவூர் ஒரு அப்புறாணி கும்பல், அந்த தஞ்சாவூர் மக்கள் வந்து விவசாயிகள். இது அதை விட மோசம் எங்கள் ஊர் ஆட்கள். எங்கள் ஊர் அப்புறாணிகள்லாம் டு the core. சும்மா நீங்கள் பார்க்கலாம், கொலை சண்டை ஜாதி சண்டைன்னு அதே தான் 4 பேர் பண்ணியிருப்பான், 4 பேர் செத்து போயிருப்பான். ஆனால் அந்யோன்யமாக உயிரை கொடுத்து பழகக்கூடிய அற்புதமான மக்கள். நெல்லையப்பர் ஆளுமையில் இருக்கக்கூடிய மக்கள் எப்படி இருப்பாங்க? அடுத்தவங்க காசுக்கு ஆசைப்பட மாட்டாங்க, அடுத்தவங்களை ஏமாற்ற மாட்டாங்க. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், திருநெல்வேலிக்காரன் ஏமாத்துனான்ற ஒரு விஷயத்த சொல்லி பாருங்கள். நீங்கள் ஒரு ஊருக்கு 100 பேர் சொல்லலாம், திருநெல்வேலிக்காரனில் நீங்கள் 1 கோடி பேர் இருக்காங்கன்னா எத்தனை பேர் ஏமாத்துனாங்க? அடுத்தவங்க காசை ஏமாத்தினா, சிட் ஃபண்ட் நடத்தினா, சீட் நடத்திட்டு ஓடிட்டாங்களா? பழி பாவத்துக்கு பயந்த மக்கள். இன்றைக்கி ஒருத்தர் ஃபோன் பண்ணுறாரு, 20 லட்ச ரூபா நான் ஒருத்தர் கொடுக்கணும், பயந்து இருக்கேன் நான் ஏமாத்துறமில்ல கொடுக்கணும், வழி என்னன்னு கேட்குறாரு. அது போல தான் அந்த மக்கள் அவ்வளோ ஆத்மார்த்தமான ஒரு லவ்வபிள் ஃபிகர்ஸு. ஸோ அவங்க நம்ம சப்போர்ட் பண்ணணும் இந்த இடத்துல. ஸோ நீங்கள் நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம், நீங்கள் விருப்பம் இருந்தால் எங்கள் கூட சேர்ந்து பண்ணுங்கள். நான் ஏற்கனவே இதுக்காக இல்லை, இதுக்கும் சேர்த்து சொல்கிறேன். 9945789598, 9965789598. இது நீங்கள் ஜிபே பண்ணலாம். அப்புறம் ஏதாவது அக்கௌண்ட் நம்பர் வேணால் சாய் சிவாக்கிட்ட 9442636363ன்ற நம்பர் கேட்டு பண்ணலாம். நாங்கள் 2 இடத்துல அரிசி ப்ரொக்யூர் பண்ணுறோம். ஒன்று வந்து எங்கள் டீம் வந்து, ஏன்னா மதுரை வந்து ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட்னால பெட்ஷீட்லாம் வந்து என்னுடைய நண்பர் திருப்பூர் மற்றும் அதை நேற்றே சொல்லிட்டு அவங்க 300 கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி அன்பு சகோதரி கனி ஒரு ஏகப்பட்ட புடவை பெட்ஷீட்லாம் கொடுத்துருக்காங்க. அப்புறம் ராஜேஸ்வரி ஃப்ரம் சென்னை எல்லாம் ஆசை தீர கொடுக்குறாங்க. நீங்கள் வந்து பொருளாகவும் கொடுக்கலாம், அது அங்கேயே வந்து கட்டாயம் அங்கே போகும். அது மண்டே வந்து முதல் கட்ட இதுவாக நாங்கள் பண்ண போகிறோம். ஸோ அந்த வகையில் முதல் இலக்கு வந்து மதுரையில் வந்து அரிசி அந்த மளிகை ப்ரொக்யூர் பண்ணுறோம். சப்போஸ் உங்களுக்கு திருச்சி பக்கம் திருக்கோவிந்தன் நல்லா தெரியும்னா நீங்கள் அவர்கிட்டயே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அவரும் எங்கிட்ட தான் கொடுக்க போகிறார், அதெல்லாம் ஒன்றும் டவுட்டே கிடையாது. எனக்கு என்னென்னா இங்கேயே அங்கேயே ஒரு 20 ரூபா டிஃப்ரென்ஸு, பட் ரெண்டுமே வந்து ஹை குவாலிட்டி ரைஸ் தான். ஒரு கிலோ அரிசி 54 ரூபா, 200 ரூபாய்க்கு 5 கிலோ கொடுத்தது பார்க்க இப்போ ஒரு ஒரு வருஷத்தில் பார்த்திங்கன்னா 300 ரூபாய் இருக்குது. ஸோ நல்ல அரிசியை கொடுப்போம், நம்ம மனிதர்களுக்கு வந்து ஒரு மகிழ்ச்சியை கொடுப்போம். அவங்கள வந்து நம்ம பிச்சைக்காரர்கள் ஆக்கக்கூடாது. அவங்க கையேந்திட்டாங்கன்னா தமிழ்நாடை பிச்சைக்காரர்கள் மாநிலமாக அறிவிப்பதற்கு நாட்கள் வெகு தொலைவில் இல்லை. திருநெல்வேலி நெல்லை சீமை மட்டும் கையை ஏந்தக்கூடாது, கையை ஏந்த விடக்கூடாது. நான் கண்ணீர் மல்க கெஞ்சி கேட்டுக்கிறேன்.
ரெண்டாவது வந்து இப்போ இந்த நம்மளோட டிசம்பர் 24 நம்முடைய கோயம்புத்தூர் ஈவெண்ட் பிருந்தாவனம் ஆடிட்டோரியம் நம்பர் 1 வந்து சின்னியம்பாளையத்தில் இருக்குது. அங்கே வரக்கூடியவர்கள் வந்து காலைல உங்களுக்கு சாப்பாடு வேணும்னா முதல்ல சொல்லிவிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மதியானம் இரவு போகும்போது சாப்பாடு வேணால் கூட நல்லா புல்காலாம் போட்டு கிரேவி, ஒரு வெஜ் கிரேவி, சூப்பர் கிரேவி போட்டு கொடுக்க சொல்லியிருக்கேன் வித் ரைஸோட. ஐஸ்கிரீம் உண்டு, பலாப்பழம் பாயசம் உண்டு. ஸோ கிண்ணம், ஸ்பூனு, டம்ளர், தட்டு, புது தட்டு இருந்தாலும் எடுத்துகிட்டு வாங்க. அதே போல் வரக்கூடியவர்கள் ஒரே ரிக்வஸ்ட், ஹம்பிள் ரிக்வஸ்ட்டு, ஒரு மிகப்பெரிய ஒரு வெள்ள சேதம் ஏற்பட்டிருக்கு. ஏன்னா எங்களோட மக்கள் அதை முடிச்சு நேராக அங்கே தான் போகிறாங்க, திருநெல்வேலிக்கு தான். ஸோ நீங்கள் ஏதாவது கொடுக்குறதுக்கு ஏதாவது இருந்தால் கூட உங்கள் வீட்டிலேருந்து, ஆனால் தயவுசெய்து யூஸ் பண்ண பொருளை கொடுத்துறாதீங்க. என்னுடைய மக்கள் வந்து அதுக்கான ஆட்கள் கிடையாது. அவங்க நேர்மையோட உச்சக்கட்டம். அவங்கள நம்ம பிச்சைக்காரில் ஆக்கக்கூடாது. அவங்க தன்வந்தர்கள், அவங்க பண அளவில் இருக்க இல்லையா, மனசளவில் அவங்க அப்படி தான். அவங்கள அதே லெவலில் வச்சுக்கணும். உபயோகப்படுத்தப்படாத புது பொருட்கள் எது இருந்தாலும், அது பாத்திரம் எது இருந்தாலும் நீங்கள் கொடுங்க, கொண்டு போய் சேர்ப்போம். பெட்ஷீட்டு, தலகாணி, போர்வை, பாய், மளிகை சாமான்கள், அரிசி, பருப்பு, என்ன வேணால் கொடுங்க, எண்ணெய் எது வேணால் கொடுங்க. இது என்னுடைய ஹம்பிள் ரிக்வஸ்ட். ஏன்னா இந்த வாட்டி வந்து நம்ம திருச்செந்தூர் பூஜையை வந்து பெருசாக பண்ணாமல் சிம்பிளாக பண்ணிவிட்டு அங்கே வரக்கூடிய அங்கே ஏதோ கொடுக்கணும்னு ஆசைப்படுறவங்களாம் கூட நீங்கள் வந்து கொடுங்க. கோயம்புத்தூரில் நான் மேலே ஏறி எதுவும் பேச போகிறல. அங்கே ஈவெண்ட் ரொம்ப சிம்பிள். என்னோடய டீம்மேட்ஸ் ஒரு 15-20 பேர் ஸ்டேஜில் உங்களோட கேள்விகளுக்கு பதில் சொல்ல போகிறாங்க. நான் வந்து கோபூஜை அப்போது வர முடியாது, நான் ஒரு 10 10:30 மணிக்கு தான் வருவேன். ஸோ வானதி சீனிவாசன் மேடமும் வந்தாங்கன்னா அவங்க கூட வந்து ஒரு 4 மாடு கொடுத்துட்டு அவங்க ஒரு 100 பேருக்கு தங்கம் கொடுக்குறோம் நாங்கள், ஏழை குழந்தைகளுக்கு, அப்பா இல்லாத குழந்தைகளுக்கு. அதுக்கப்புறம் நான் அவங்க கூட ஃபோட்டோ எடுக்கிறது தான் நான் ஃபுல் டைம் ஜாப்பு. 6 மணிக்கும் ஃபுல் நான் ஃபோட்டோ எடுக்கிறேன். அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில் நான் ஃப்ளைட்டில் போகணும்னு பிளான் பண்ணியிருக்கேன். எனக்கு ஒரே ஒரு ரிக்வஸ்ட் என்னென்னா, யாராவது மேல் ஃபீமேல் நர்ஸு இந்த கோயம்புத்தூர் வட்டாரத்தில் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா எனக்கு கொஞ்சம் சாய் சிவான்ட்ட சொல்லிவிடுங்க. எனக்கு 2 நாள் அவங்களோட உதவி தேவை. கொஞ்சம் ட்ரெஸ்ஸிங் பண்ணணும். 2 நாளைக்கும், அதாவது 24, 25 எனக்கு பண்ணணும். 23 நைட்டும் 24, 25 பண்ணணும் காலையிலையும். So please do support. ரொம்ப நன்றி. எனக்கு என்னவோ எனக்கு ஒரு ரொம்ப மனசு ரொம்ப கனமாக இருந்தது திருநெல்வேலி செய்திகள்லாம் கேட்க கேட்க. அதுவும் அந்த டாக்டர்கிட்ட பேசுனதுக்கப்புறம் ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருந்தது. இந்த போல் கஷ்டங்கள் யாருக்கும் வரக்கூடாது. சனி பெயர்ச்சிக்கெல்லாம் ஃபுல் ஸ்டாப் போட்டுட்டு நாம் அடுத்த கட்டம் போகணுன்னா கொடுக்க பழகுவோம். இந்த வாழ்க்கையை வாழ்வதற்கெல்லாம் கொடுப்பதற்கு, இந்த வாழ்க்கையை கொண்டாடுவதற்கு, கொடுத்து கொண்டாடுவதற்கு அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பழனிமுருகன் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மனுக்கு என் மனமார்ந்த நன்றி. ஆடி ஆடி அகப்பறைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சரணம் கிருஷ்ணார்ப்பணம்.